ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நேற்று எபிசோடோடைய ரிவ்யூ பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று எபிசோடோடைய ஹைலைட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து எவிக்ட் ஆனது உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கரமாக வருத்தப்பட்டாங்க. ஆனால் இன்றைக்கி எவிக்ட் ஆக போகிற தீபக் நினச்சா நேற்றே உடஞ்சிட்டாங்க. ஐயோ நல்ல பையன் போயிட்டானே, ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் போயிட்டானேன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா அப்புறம் வந்து முத்து டிஸ்கஸ் பண்ணது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரயான் அண்டு நம்ம ஜாக்லின் டிஸ்கஸ் பண்ண பொழுது நான் எதுக்கு அழுவுறேனே தெரிலன்ற மாதிரி ரயான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி வீடே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பிக் பாஸ் நல்லா பாராட்டி விட்டார் அருணை, நீ வந்து ரியல் ஜென்டில்மேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும் பொழுது எல்லாரும் வந்து ரொம்ப கைதட்டிட்டாங்க, ஆரவாரப்படுத்திட்டாங்க. ஸோ அருணுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டு. ஸோ அவருடைய ஏவி ரொம்ப நான் பார்த்த வரைக்குமே இப்போ வெளியே போனாங்கல்ல கண்டஸ்டன்ஸ் எல்லாத்தோடையும் பெஸ்ட்டான ஏவியாக கட் பண்ணியிருந்தாங்க. வாத்தி ரைடு பாட்டை போட்டு சூப்பராக இருந்தது. நிறையா விஷயங்கள் வந்து இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த பிஆர் அக்கா போன சீசன், இந்த வட்டம் பேக்கரி அக்கா. அந்த பேக்கரி அக்காவுடைய பிஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முரட்டு சொம்பாக விஜய் சேதுபதியே சொம்பு தூக்கிட்டு போனது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அதுதான் மெயினான டிஸ்கஷன் வந்து போச்சு. So Sunita, you played it very fair. மக்களுடைய மெஜாரிட்டி ஆஃப் the கருத்துக்களை ரொம்ப ஆணித்தரமாக கேட்ட சுனிதா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸ் அவர் பையன் வந்து கேள்வி எழுப்புனா விஜய் சேதுபதி வந்து லிட்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா அடித்து முடிஞ்சிருச்சு. அவர் என்ன பண்ணுறதுனே தெரில. அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடஞ்சே போயிட்டார் அப்படிங்கிறது தான். அது பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து ஒரு அப்பா விஜய் சேதுபதி என்னதான் மீசையில் விழுந்தா கீழே விழுந்தாலும் மீசையில் மண்ணோட்டலன்னு சொன்ன மாதிரி கதை தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வேறு என்னென்ன நிகழ்வுகள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா? ஸோ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஸோ வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளில் ரவீந்தர் அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸில் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ ஜாக்லின் வந்து நல்ல ஒரு பதில் கொடுக்குறாங்க ரஷ்யாவுக்கு. எப்பயோ நடந்த ஒரு மேட்ரை வந்து பேசுனது அப்படிங்கிறது தான். அதில் ஜாக்லினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, நான் சவுண்டு கிளாப்ஸுக்கெலாம் நான் வந்து மாறல, உடனே சும்மா சொல்லாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக அடித்தாங்க. அது ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. அப்புறம் ரவீந்தர் ஏன் வந்து ரொம்ப எல்லாத்தையும் ரொம்ப மண்டையை கழுவுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்கு காரணம் சொல்லிட்டார். ஏன்னா நான் கெஸ்ட்டாக வரல, கண்டஸ்டண்ட்டாக வந்திருக்கேன், அதனால் நான் அப்படி தான் கழுவுனேன். நான் கெஸ்ட்டாக வந்திருந்தேன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டேன்ற மாதிரி அவர் வந்து ஒத்துக்கிறாரு. அது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அடுத்து யார் யாரெல்லாம் நல்லா விளையாடுறா கற்றுக்கிட்டு வந்திருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முத்து, தீபக், ராயன் அப்படின்னு சொல்கிறாங்க. சௌந்தர்யா தான் இருக்கிறதுலையே சூப்பராக விளையாடுறா, பயங்கரம் பிக் பாஸ் என்னன்னு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கழுவி ஊற்றுற மாதிரியே கழுவி ஊற்றுறாரு சவுண்டை. ஏமா நீ எல்லாம் வந்து ஒன்றுமே பண்ணலாமா, ஒரு வாக்குவாதம் நடந்தால் பண்ண மாட்டேன், சும்மா நின்று கூட நிற்ப அப்படின்ற மாதிரி வந்து கழுவி ஊற்றுறாப்புல. ஸோ அதெல்லாம் போச்சு. சவுண்டு கிட்ட என்ன பிரச்சனைனா, ப்ரொமோஷன்ஸ் வெளியே பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட இல்லாமல் நானாக உழைப்பு போட்டேன், நான் பண்ணாதானே ப்ரொமோஷன் பண்ணுவாங்கன்றாங்க. நீ பண்ணால் ப்ரொமோஷன் பண்ணுறாங்கல்ல, அதுதானே தப்புன்றோம் நாங்கள். நீ பண்ணு, மக்கள் பார்த்து ரசிக்கட்டும், எதுக்கு ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் வச்சு பண்ணுற அப்படின்றது தானே கேள்வி. ஸோ அதுதான் இன்னொன்று மறந்துக்கிறாங்க, சொல்லும்போது மறக்கிறாங்க சவுண்ட் நிறையா. ஜாக்லின் என்ன சொன்னாங்க, ஒரு தப்பு பண்ணுறான்னா அதை மறைக்கிறதுக்கு அடுத்து உடனே வந்து அவங்க எடிட்ஸ் பண்ணி அதை நல்லதாக வந்து எடிட் பண்ணி டக்குன்னு போட்டுறானுங்க, அந்த தப்பு மறைஞ்சிடுதுன்றாங்க. அது மறந்துடுச்சான் தர்ஷா கூட பேசும்போது. எனக்கு புரியல. இன்னொன்று சிவகுமார் வந்து அப்படி ஒரு சொம்படிக்கிறார் வந்து சவுண்டுக்கு, இந்த மாதிரி நீ பக்காமா, நீ உன்ன மாதிரி யாரும் பண்ண முடியாது, முடியை திருப்ப சொல்லேன், ஃப்ளிப் பண்ண சொல்லேன், அதெல்லாம் பண்ண முடியாது, அதில் நீதாம்மா யூனிக்காக இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு சொம்பு. எனக்கு புரியலங்க. அதாவது ரியலாக இருக்கேங்கிற பேரில் ஒன்றுமே பண்ணாமல் சும்மா இருந்தோம்னா மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்களா? அவ்வளோ ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சௌந்தர்யா சொம்புகள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாதிரி எல்லாத்தையும் மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா? கண்டிப்பாக அது வந்து முடியாது. எஃபர்ட் போட்டு விளையாண்டுட்டு இருக்க அப்புறம் ஜாக்குக்கும் முத்துக்கும் என்ன மரியாதை அப்படிங்கிறது எனக்கு தோணுது. அடுத்து விஜய் சேதுபதி உள்ள வந்துட்டு எப்படி இருக்கீங்க, எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸை பற்றி பேசும்போது முத்து சூப்பராக பண்ணீங்க, சவுண்டு சூப்பராக பண்ணீங்க, இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஹாசினி நல்லா க்யூட்டாக பண்ணீங்க, சவுண்டு நம்ம ஜாக்லின், அப்புறம் விஷால் நல்லா பண்ண வாத்தியா, ரயான் கலர் நல்லா இருக்கு போல, ஆள் அழகாக இருக்கீங்க, அப்படியே வச்சுக்கிறீங்களான்றாரு. சார் எனக்கு ஓகே சார் அப்படின்ட்டான், முடிஞ்சு போச்சு. ஸோ சுனிதாவுக்கும் நல்லா பண்ணீங்கன்றாரு, தீபக் நல்லா பண்ணீங்க, எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஸோ எப்படி இருந்துச்சு எக்ஸ் கண்டஸ்டன்ஸு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே தர்ஷா குப்தாலேருந்து வரிசையாக எல்லாம் பேசுகிறாங்க. அதில் தான் பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவங்கவுங்க உள்ளே வந்ததுக்கான காரணம், இது எதுக்கு வந்திருக்கோம் இங்கே, இந்த வாய்ப்பு எப்படி கிடச்சிது, எப்படி யூட்டிலைஸ் பண்ண போகிறீங்கன்ற மாதிரி கேள்வி. அதற்கெல்லாம் பதில் சொன்னாங்க. இதெல்லாம் வந்து பெருசாக பேச தேவையில்லை. எங்கே இந்த பிஆர் டாபிக் வந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுனிதா வந்து இரண்டாவது தடவை பேசும் பொழுது, அதாவது ஒரு கிளாரிட்டி, அவங்க 8 பேர் நீங்கள் எதுக்கு உள்ளே வந்திருக்கீங்க, 8 பேர் வந்து அடுத்த 8 பேர் எப்போ வர போகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் நான் யோசித்தேன். முதல்ல நாங்கள் 8 பேர், அடுத்து எவிக்டான ஒரு 8 பேர் வருவாங்க, மொத்தம் 16 பேர், ஏற்கனவே உள்ளே இருக்கிற 8 பேர், ஸோ மொத்தமாக உள்ளே இருக்கோம் நாங்கள் ஜாலியாக அப்படின்ற மாதிரி தான் வந்துச்சு. பட் கண்டஸ்டண்ட்டாக வர்றது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பிஆர் டாபிக் பற்றி ஓப்பன் பண்ணுறாங்க. இங்கே தாங்க பிரச்சனை. பிஆர் டாப்பிக்கை பற்றி சுனிதா மாதிரி ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறது வேறு யாருமே பண்ண முடியாது, அந்தளவுக்கு கிளியர் கட்டாக. பட் விஜய் சேதுபதி பிஆர் நம்ம வேணாம்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவர் படத்துக்கு ப்ரொமோஷன்ஸ் வேணும். இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் வெளியே வந்தால் அப்போ நீங்கள் போய் ப்ரொமோட் பண்ணிக்கோன்றாங்க. அதனால் அந்த சைடு இருக்க பிஆரை வந்து மையப்படுத்தி ப்ரொமோஷன்ஸ் மூவிக்கு நடக்குது, எல்லா படமும் ஓடுறது இல்லை ஆச்சு ஊச்சுன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறத வந்து அவர் வந்து கம்பேர் பண்ணுறார். நான் என்ன சொல்கிறேன், அது மூவி, அங்கே நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க, இங்கே அப்படி கிடையாது. இது ரியாலிட்டி ஷோ. இங்கே ஒவ்வொருத்தனும் ஒரு ஒரு கிளாலிபரில் உள்ளே வரான். ஸோ ஒருத்தன் வெஸ்ட்டு வந்தால் ஒருத்தன் வெளியே வெஸ்ட்டு வரலன்னா, அதாவது இப்போ எப்படின்னா எல்லா எக்ஸாம் எழுதுறாங்க, ஒருத்தனுக்கு மட்டும் புக்கு கையில் கொடுத்து நீ எழுதுன்ற மாதிரி இருக்குது. அவன் என்ன பண்ணுவான், இவன் தோ நான் ரியல் தான், புக்கு கையில் இருந்தால் நான் புக்கை பார்த்து எழுதிடுவேனா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது.
சொல்கிற வித்தியாசம் இருக்கா? புக்கு கையில் இருந்தால் நான் புக்கை பார்த்து எழுதிடுவேனா, அது ஒரு சப்போர்ட்டுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குது. அது தப்பு தானே அப்படிங்கிறத சொல்லி புரிய வைக்கிறாங்க. சுனிதா ரொம்ப சூப்பராக புரிய வைக்கிறாங்க. பட் விஜய் சேதுபதி அது புரியவே இல்லை. ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் அவர் பேசுகிறார் அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவர் படத்துக்கு நாளை பிஆர் இருக்கார், அதுக்காக சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றதுக்காக அங்கே வந்து முட்டு கொடுத்துட்டு இருந்தார் அப்படிங்கிறது. ஏன்னா சௌந்தர்யா வச்சிருக்க பிஆர் ஏஜென்சி வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் இருக்கார்ல, போனோட்ட அர்ச்சனா வச்சுருந்தாங்களே அதே ஏஜென்சி தான். ரஜினி சாருக்கு யார் இருக்காங்களோ அவங்க தான் சௌந்தர்யாவுக்கு இப்போ பிஆர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அதனால தான் அந்த பயம், அவங்கள தொட்டால் நமக்கு வந்து வேறு மாதிரி ஆயிரும் அப்படின்றதுக்காக தான் பயந்துக்கிட்டு நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் இதை பண்ணிட்டார். அதுக்கு எவ்வளோ முட்டுன்றீங்க, யாரும் பேசவே இல்லை. அப்புறம் சுனிதா கிளாரிட்டி பண்ணிட்டாங்க, எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் வந்து புஷ் பண்ணுறது தப்பு, இன்னொரு கண்டஸ்டன்ஸை தர தட்டி கீழே இறக்குறாங்க உங்களை உயர்த்தி பிடிக்கிறதுக்கு, அதுவும் வந்து தப்புன்னு பாயிண்ட் சொன்ன உடனே விஜய் சேதுபதிக்கு எவனுமே கிளாப் பண்ணல. சுனிதா சொன்ன பாயிண்ட்டுக்கு மக்கள் கிளாப் பண்ணோடனே விஜய் சேதுபதி மூஞ்சில் ஈ ஆடல. ஆஹா என்னடா எல்லாம் கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பொத்தாம் பொதுவாக சமாளிச்சு விட்டு உட்கார வச்சிட்டார். சரியா? அப்புறம் சௌந்தர்யா வந்து அதுக்கு ஒரு கை தட்டும் போது, பார்த்தியா காசு கொடுத்தவ கோவம் வந்தால் அவளுக்கு குறுங்குது போல், அதனால தான் கை தட்டுறா அப்படின்ற மாதிரி சுனிதா சொன்னதெல்லாம் வந்து அல்டி வேற லெவல். அங்கே சௌந்தர்யாவுடைய முகத்திரை வந்து மொத்தமாக கிழிஞ்சிருச்சு. அப்புறம் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உள்ளே இருக்கிறவங்களை கேட்டதுக்கு, அதாவது இப்போ இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எக்ஸ் கண்டஸ்டன் வந்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க? என்ன சார் ஒன்றும் இல்லை சார், எல்லாம் சேஃப் கேம் தான் விளாண்டுருக்காங்கன்னு சொல்லி விஷால் சொல்ல, முத்து வந்து கல்லை தூக்கி போட்டாங்கன்றார் அவன் மேலே. அந்த மாதிரிலாம் எதுவும் கல்லை தூக்கிலாம் போடல, அவங்க சும்மா வந்துட்டு போனாங்க, உருட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அது ஒன்று தான் கொஞ்சம் நடுவில் இருந்தது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து வந்தவங்க இங்கே ஒரு புரிதல் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே இருக்கிறவங்க இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நினச்சிக்கிறேன், ஓகே அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி முடிச்சிட்டார் எபிசோட. அடுத்து அருண் எவிக் பண்ணுறாரு. அருணை எவிக் பண்ணிவிட்டு அருண் எல்லாத்தையும் வந்து அங்கேயே சொல்லிட்டு போயிடறான். ஆனால் அருணுக்கு பிக் பாஸ் வந்து ரொம்ப சூப்பராக ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. அதாவது நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க, சூப்பராக கேம் ஆடிருக்கீங்க, இந்த ஒரு மாற்று கருத்துமே, you are true real gentleman. எல்லாத்துக்கும் செம்ம அப்படியே கட்டி போட்டுருச்சு. ஸோ விஷால் அழுக ஒரு பக்கம், முத்து வந்து பார்த்தீங்கன்னா டேய் என்னையும் சேர்த்துக்கோங்கடா, என்ன கொண்டு விட்டுறாங்கன்னு சொல்லி அவரை கேட்குறப்ப அருண் கல்யாணத்துக்கு கூப்பிடுன்றான். சரியா, ரொம்ப ஹக் பண்ணிக்கிறாங்க அப்படியே. விஷால் வந்து ஒரு டைலாக் வேறு, அருண் இந்த மாதிரி தானே நான் எல்லாருக்கும் பண்ணுறேன், நான் கேமே விளையாடலடா, நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு. எப்பா போதும்டா, நீ விளாண்டு கேமில் எல்லாத்தையும் வெளியே தள்ளுற, இப்போ சத்யா வெளியே தள்ளுனா, அன்சிதா வெளியே தள்ளுனா, தர்சிகா வெளியே தள்ளுனா, இப்போ அருண் வெளியே தள்ளிட்ட போதும்டான்ற மாதிரி தான் இருந்துச்சு. தீபக் வந்து இந்த சோஃபா இது படிக்கிறாப்புல நந்து லுங்கி, நாளைக்கு அவருக்கு யார் படிப்பான்னு தெரில, முத்து தான் படிப்பான்னு நினைக்கிறேன், பாவமாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ இந்த மாதிரி எதுவும் முடிஞ்சிருச்சு. அடுத்து ஸ்டேஜுக்கு வரும்பொழுது ஒவ்வொருத்தவங்களா பற்றி பேசுகிறார். அதில் வந்து தீபக் வந்து நல்லா ஐடியா கொடுக்குறாரு. பிக் பாஸ் சொல்லியிருக்காரா சூப்பர்ரா நீ அப்படின்ட்டார். அப்புறம் வந்து ஒவ்வொருத்தவங்கள பேசும்போது விஷால் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு சார் இவனை, நான் கண்டிப்பாக உன்னை வெளியே வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுவேன், பண்ணி பார்ப்பேன், ஒரு வாரம் தான் இருக்கு வாடா அப்படின்னு. முத்து சூப்பராக சொன்னான். அருண் மிரண்டா முத்து. அருண்கிட்ட வந்து நீ இப்படி ஒரு செட் பண்ணியிருக்க நல்லா இருக்கு, நிஜமாவே நீ நல்ல ஒரு ஆள் தான், நான் நினச்ச மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி முத்து வந்து அந்த நெரேட்டிவ் மாத்திராப்புல. அப்போ அதுக்கு முத்துக்கு வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு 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 இதுக்காக ஓடுறவனுடைய ஒரு அடுத்த ஒரு பிம்பமாக முத்து தான் இருக்கான். ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் பையனை வந்து காட்டணும். ஒரு உழைப்பு ஒன்று விஷயத்துக்கு கிடைக்கணும்னா ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுற ஒருத்தனை காட்டணும்னா அது முத்து தான். ஜெயிச்சு அதை அடையிறதுக்கு என்னாலும் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி அந்த பாயிண்ட் வந்து ஹைலைட் பண்ணது நல்லா இருந்தது. முத்து ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டான். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கிளப்பிட்டான் குறும்படம் போட்டுட்டு. இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, இதுக்கே இப்படி உடஞ்சி போயிட்டாங்களே, இன்றைக்கி நடக்க போகிற தீபக்கோட எலிமினேஷனுக்கு எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இது பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதே மாதிரி ஃபஸ்ட்டு சேவ்டு யாரையும் பண்ணல போல தெரியுது. ஸோ தீபக்கையும் எவிக் பண்ணி விட்டாங்க. ஸோ அடுத்த வாரம் தான் பின்னர் அறிவிக்கக்கூடிய ஒரு நேரம் வரும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இந்நேரம் அடுத்த வாரம்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.